மத்திய அரசின் திட்டங்களை மறைத்துவிட்டு மக்களுக்கு எதையும் செய்யாத அரசாக மாநில அரசு இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தின் போது ஒரு இடத்தில் தூர்வாரப்படாத இடங்கள் மறைக்கப்பட்டது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், இதுதான் திராவிட மாடல் அரசு என்றும் முதல்வருக்கு இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை என்றும் கூறினார். அதிகாரிகள் நாட்டில் என்ன நடக்கிறது என்பது குறித்து கவனித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
இதுதான் திராவிட மாடல் அரசு. முதலமைச்சருக்கு என் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. அதிகாரிகள் அதை மறைக்கிறார்கள். முதலமைச்சர் கூட செய்யணும்னு என்ன இருந்தால் அதிகாரிகள் வந்து அதை மறைச்சு நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். முதலமைச்சர் டெல்லியில் போய் பிரைம் மினிஸ்டரில் கேட்குறாங்க, தாமிரபரணி யார் சுத்தம் பண்ணணும், வைகை யார் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு. இவங்களே எதாவது சுத்தப்படுத்திருந்தால் அந்த சாக்கடையெல்லாம் சுத்தப்படுத்தினா மக்களுக்கு அது மிக நன்மையானதாக இருந்திருக்கும்.